வணக்கம், நான் ஹரன் பிரசன்னா பேசுகிறேன். கிழக்கு பதிப்பகம் ஸ்டால்லேருந்து பேசுகிறேன். இது சென்னை புத்தக கண்காட்சியில் இருக்கிறோம். கிழக்கு பதிப்பகம் ஸ்டால் உள்ளே வரணும்னா நீங்கள் புத்தக கண்காட்சிக்கு உள்ளே வந்து கடைசி வரியில் வந்தீங்கன்னா உள்ளே வந்த உடனே இருக்குது. 663லேருந்து 670 வரைக்கும் உள்ள 8 ஸ்டால் சேர்ந்த பெரிய அரங்கம் இது. நிறையா புது புத்தகங்கள் வந்திருக்கு. IS புது புத்தகம் வந்திருக்கு. ஜெயமோகனோட ஒரு 7-8 புத்தகங்கள் வந்திருக்கிறது. மருதனோட வதைமுகாம்கள் வந்திருக்கு. சீக்கியர்கள், இப்படி பல புத்தகங்கள் வந்திருக்கு. பேலியோடேட் புத்தகம் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் படித்த ஒரு புத்தகத்தை பற்றி நான் இப்போ உங்கள்கிட்ட பேச போகிறேன். இது வந்து நான் இந்த புத்தக கண்காட்சி இந்த புத்தகம் பிரிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே படிச்சிட்டேன். மருதன் எழுதின வதை முகாம்கள் இந்த புத்தகம் ஹிட்லரோட வதை முகாம்கள் பற்றினது. தமிழில் ஹிட்லரோட வதை முகாம்கள் பற்றி நேரடியாக எழுதப்பட்ட ஆய்வு நூல் மாதிரி கிட்டத்தட்ட உள்ள ஒரு புத்தகம் இதுன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இது மாதிரி வேறு புத்தகங்கள் எதுவும் வந்ததா எனக்கு நினைவில்லை. சில புனைவுகள் வந்திருக்குது, டிரான்ஸ்லேஷன்ஸ் வந்திருக்குது, பட் நேரடியான நூல் இது. ரொம்ப முக்கியமான புத்தகம். ஹிட்லர் வந்து எந்தெந்த அவரோட ஆட்சியில் எந்தெந்த வழிகளில் யூதர்கள் எப்படியெல்லாம் கொல்லப்பட்டாங்கன்னு படிக்கக்கூடிய விளக்கக்கூடிய புத்தகம் இது. இதை படித்தப்ப ஒரு மனம் முழுக்க இருந்த ஒரு அதிர்வு வந்து இப்போ கூட என்னால் அதை உணர முடியுது. பதை பதைக்கக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு புத்தகம் இது. கண்டிப்பாக இதை படித்து பார்த்தா தெரியும் அந்த காலங்களில் எந்த அளவுக்கு கொடூரமாக எப்படி எப்படிலாம் ஒவ்வொருத்தரை யோசிச்சு யோசிச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க, ஒட்டுமொத்தமாக ஒரே சமயத்தில் சீக்கிரமே கொல்றதுக்காக என்னென்ன வழிமுறைகளெல்லாம் அவங்க கடைபிடிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது உண்மையிலே இது மனித மானுடத்துக்கு விடப்பட்ட ஒரு சவால்னு தான் சொல்லணும். அவங்க கொலைப்பட்ட விஷயத்தை பார்க்கும் பொழுது அதை வந்து ரொம்ப அழகான ஒரு நடையில் மருதன் வந்து விவரிச்சிருக்கிறாரு. நான் அதான் மருதன்ட்டே சொன்னேன், அவரோட மாஸ்டர் பீஸாக அந்த புத்தகம் இருக்கும்னு. இப்போவும் அதே தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். இந்த புத்தக கண்காட்சி வந்ததில் எனக்கு நான் படித்ததில் இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம் தான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த பணப்பிரச்சனை பற்றி எல்லாருமே நிறைய பேசிகிட்டு இருக்கிறாங்க. பணப்பிரச்சனை இருக்குது. இங்கே இந்த ஸ்டாலை இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பணப்பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல. ஓரளவு எல்லாருமே கொஞ்சம் தயாராக இருந்திருக்காங்கன்னு சொல்லணும். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பல கடைகள் வந்து இதோட வந்திருக்கிறாங்க. கிரெடிட் கார்டு மிஷின், ஸ்வைப்பிங் மிஷினோட, POSஓட வந்திருக்கிறாங்க. கிழக்கு எப்போதுமே அது இருக்கும். கிழக்கில் இன்னும் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா UPI மூலமாக பணம் அனுப்புறது, பேடிஎம் மூலமாக பணம் அனுப்புறது, இப்படி பல வகைகளில் எந்தெந்த வழிகளெல்லாம் அவங்களால பணம் செலுத்த முடியுமோ அத்தனை வழிகளையும் நம்ம கிழக்கில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒப்பீட்டு அளவில் போன தடவை ஆனதை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு கிரெடிட் கார்டு சேல்ஸ் தான் நடந்துகிட்டு இருக்குது. அது ஒரு சந்தோஷமான விஷயம். எங்களுக்கும் பணத்தை எடுத்துகிட்டு போய் கட்டுற வேலைகள்லாம் கம்மி. அதனால் இந்த மாற்றத்தை வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டு வரும்போதே ஒரு ப்ரிப்பேர்டாக சில்லறையோடு வர்றதோ அல்லது கார்டில் பே பண்ணுற வசதியோடு வர்றதோ கொஞ்சம் தெளிவாக வர்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் இன்னும் ஒரு 7-8 நாள் இருக்குது. அதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தா தான் நமக்கு முழுமையான ஒரு வடிவம் உருவம் தெரியும்னு நினைக்கிறேன் நான். மற்றபடி வந்துட்டு இருக்காங்க கூட்டம். இன்றைக்கி முதல் ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கேற்ற மாதிரியான கூட்டம் இன்றைக்கி இருக்குது. சரியான கூட்டம் தான் சொல்லணும் இன்றைக்கி. உண்மையிலே இந்த இடத்துல இவ்வளோ தூரம் தள்ளி நடக்கும் பொழுது உள்ளே வர்றதுக்கான இடங்கள் ரொம்ப குறுகலான பாதையாக இருக்கும்போது இத்தனை மக்கள் வர்றதே வந்து பெரிய சாதனை, அசரடிக்குதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இன்றைக்கி சரியான கூட்டம். இன்னைக்கு மிக நல்ல கூட்டம் வந்துட்டு இருக்கு. நேற்றுமே நல்ல சேல்ஸு. இன்றைக்கி பதிப்பாளர் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்து வரக்கூடிய எல்லா விடுமுறை நாட்கள்லையும் கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். மருதன், முகில், ஜெயமோகன், Charu Nivedita முக்கியமான எழுத்தாளர்களோட புத்தகங்கள் கிழக்கு பதிப்பகத்தில் வந்திருக்கு. ஜெயமோகன் எழுதின 6-7 புத்தகங்கள் வந்திருக்குது. இரா.முருகன் எழுதின நாவல்கள் வந்திருக்குது. பாராவன் எழுதின IS வந்திருக்கு. அது போக சொக்கன், முத்துக்குமார் இவங்க எழுதின புத்தகங்கள் வந்திருக்கு. போகன் சங்கர் எழுதின புத்தகம் ஒன்று வந்திருக்குது. ஆரூர் பாஸ்கர் எழுதின வனநாயகன்ற நாவல் ஒன்று வந்திருக்குது. ஸோ இது மாதிரி பல புனைவுகள், பல அப்புனைவுகள் புத்தகங்கள் நிறைய எங்கள் கட்டுரைகள் தொகுப்புகள் மாதிரிலாம் நிறைய இங்கே வந்திருக்குது. புத்தகங்கள் வாங்குறதுக்கு மிகச்சிறந்த இடம் வந்து சென்னையில் நடக்கிற புத்தக கண்காட்சி தான். நீங்கள் எல்லாரும் வாங்க. இது இத்தனை பெரிய பரப்பில் ஒரே இடங்களில் புத்தக கண்காட்சியில் இவ்வளோ புத்தகங்கள் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். வாங்க, எல்லாரும் புத்தகங்கள் வாங்கி புத்தகம் படிக்கிறத ஒரு கொண்டாட்டம் மாதிரி செய்யலாம். இந்த சென்னை புத்தக கண்காட்சி கண்டிப்பாக வந்து புத்தகங்கள் வாங்கன்னு சந்தோஷமாக கேட்டுக்கிறேன். நன்றி.